கூத்தாடியை போய் நீங்க வந்து ஹக் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த velmurugan பேசுனது.
அப்பா அம்மா போறீங்க, பொண்ணை கூட்டு போறீங்க, யாரோ ஒரு கூத்தாடி நிற்கிறான், அவனை கட்டி பிடிக்க விடுறீங்க, எப்படி நீங்க விடுறீங்கன்னு கேட்குறாரு. என்ன தவறு? சகோதரி உன்னைய சகோதரனா பார்க்கலாம், நீ சகோதரியா பார்ப்பியான்னு ஏன் என்ன நிச்சயம்? இந்த கூத்தாடிகளுக்கு பின்னாடி போய் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய நேரத்தை, உங்களுடைய காலத்தை வீண் விரயம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தானே அவருடைய குற்றச்சாட்டு. அது என்ன தவறு இருக்குன்றது.
சப்போஸ் ஒரு நடிகரை பார்க்கும்போது ஆசையா தொட்டு பார்க்கணும் இல்ல ஹக் பண்ணணும் அப்படிங்கிறது நார்மல் ஒரு திங்கிங் தான். இப்போ இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்க்க வாய்ப்பு கிடைக்கும் போது அப்ப அந்த ரீதியா நம்ம ப்ரிப்பேரா பண்ணிட்டு போக முடியும்.
உங்க பெண் பிள்ளைகளை வந்து உங்க நீங்க எவ்வளவு கத கண்ணியமா கட்டுப்பாடோட வளர்க்குறீங்க, இப்படி வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து இப்படி வந்து பொது வெளியில வந்து இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு சார்.
அங்க போயிட்டு vijay கட்டி பிடிச்சி இந்த மாதிரி சொன்னீங்க இல்லையா, கட்டி பிடிச்சி உருண்டான அதெல்லாம் வந்து கண்ணியம் பண்றதுதான். ஒரு அன்பால அரவணைக்கல என்ன தவறு இருக்கு?
velmurugan கேட்ட கேள்வி வந்து இப்ப வந்து நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை, உங்களை மாதிரி உடன்பாடு இல்லாம இருக்கலாம். நான் எனக்கு வந்து velmurugan கேட்டதுல ஒரு சிறு தவறு கூட இருக்கிறதா என்னுடைய பார்வைக்கு தெரியும்.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் tadarahim இணைந்திருக்கிறார். Vijay பார்க்க வர்றவங்க பரிசு வாங்கி ஹக் பண்றாங்க, கூத்தாடியை போய் நீங்க வந்து ஹக் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த velmurugan பேசுனது இப்போ ஒரு பேசு பொருளா போயிட்டு இருக்கு.
இப்ப velmurugan பேசுனது என்னுடைய பார்வைக்கு தவறா தெரியல.
ம்
என்ன தவறா பேசுறேன்?
ம்
நம்முடைய மரபு இப்படியான்னு கேட்கிறேன். அப்பா அம்மா போறீங்க, பொண்ணை கூட்டு போறீங்க, யாரோ ஒரு கூத்தாடி நிற்கிறான், அவனை கட்டி பிடிக்க விடுறீங்க, எப்படி நீங்க விடுறீங்கன்னு கேட்கிறாரு.
ம்
என்ன தவறு? இல்ல இல்ல இது விமர்சனம் எப்படி சொல்றான், ஒரு சகோதரனா இருக்காப்புல vijay, சகோதரியை கட்டி பிடிக்க, சகோதரியை கூட நீங்க கட்டி நீ அதாவது அந்த சகோதரி உன்னைய சகோதரனா பார்க்கலாம், நீ சகோதரியா பாப்பியான்னு ஏன் என்ன நிச்சயம்?
இப்ப அவரு அவரு இல்ல சார், அவரு ஒரு பிரபலமான ஒரு நடிகர், பார்க்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா?
சார் நான் நான் என்ன சொல்றேன் சார், நீங்க வந்து நான் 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 என்ன சொல்றேன், நடிகர் செக் பண்ணிட்டு நீங்களும் வந்து ஒரு டீசென்ட் ஒரு டிஸ்டன்ஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
நார்மல் திங்.
நீங்க நீங்க வந்து நீ நீ
வர்றவங்களை அவரா போய் கட்டி பிடிக்கல, அவங்க வர்றாங்க ஹெல்ப் பண்றாங்க, அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு?
ஏன் அதே மாதிரி எத்தனை ஆம்பளை பசங்க வராங்க, ஏன் கட்டி பிடிக்கல நான் கேட்கிறேன். அங்கே வரக்கூடிய இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க கட்டி பிடிக்க வரும்போது அப்படியே கை கொடுத்துட்டு நான் வர்றேன்.
இல்ல, இது நீங்க சொல்றது புதிய தகவலா இருக்கு.
இல்லை புதிய அங்கே பாருங்க, நான் வந்து நான் வந்து அங்கே போய் உட்காந்துட்டு வீடியோ எடுத்து அந்த வீடியோ போட்டு பாருங்க vijay இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு என்னைக்கும் விமர்சனம் பண்ணவே இல்லை.
பெண்களை கட்டி பிடிக்கிறது தவறுன்னு சொல்றீங்களா?
நான் என்ன சொல்றேன், பொது இடங்கள்ல அவங்க அங்கே வந்து அவங்க வந்தாங்கன்னா ஒரு வணக்கம் செலுத்துறீங்க, அந்த சால்வை போடுறீங்க, அது அந்த நீங்கள் என்ன கொடுக்குறீங்க?
ம் ம்
நான் ரெண்டு சவரம் மூணு சவரம் கொடுக்குறது அது ஒரு பப்பகண்டா அந்த மீடியாவிலலாம் போட்டு. ஏங்க அவன் வந்து உண்மையில வேலு தோழர் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொல்றாரு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து படிக்க க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அதை அந்த மார்க் எடுத்து அங்கே வந்து நிற்கிது. நீ ஏதோ ரெண்டு கிராம் மூணு கிராம் கொடுத்துட்டு என்னடா ஏன்டா இப்படி போறீங்க, தமிழ் சமூகம் ஏன் இப்படி வந்து ஒரு மலை மேல ஏற நினைச்சு பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்கீங்க, இந்த கூத்தாடிகளுக்கு பின்னாடி போய் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய நேரத்தை, உங்களுடைய காலத்தை வீண் விரயம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தானே அவருடைய குற்றச்சாட்டு. அது என்ன தவறு இருக்குன்ற சீமான் velmurugan சொன்னது என்ன தவறு இருக்குன்ற என்னுடைய பார்வைக்கு தவறா தெரியல.
அப்ப வந்து பொது வழியில ஹக் பண்ணக்கூடாதுங்கிறீங்களா? இல்ல சார், இப்ப நான் சிம்பிள் என்ன அப்படின்னா இது இது இல்ல சார், இது ம்
அதாவது அதாவது நீங்க அதாவது பொது வெளியில ஹக் பண்ணலாம், பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்றேன், பெற்றோர்கள் போறீங்க அங்க வந்து
அது ஒரு அன்பால அரவணைக்கிறேன் சார், அது ஒன்றும் தவறு என்ன இருக்குது?
அதுதான் சார் அந்த ஹக்கு வந்து ஏன் ஆண்களுக்கு பண்றது இல்ல சார்?
இல்ல இல்ல vijay vijay கட்டி பிடிச்சனால பிரச்சனை இருக்குது, அதுதான் நான் கேட்கிற விஷயம்.
சரி, நான் என்ன சொல்றேன், சரி vijay வந்து ஏன் ஆண் பசங்க அது அவருடைய ரசிகர்களை ஏன் கட்டிப்பிடிக்கிறது இல்லை?
எவ்வளவு போஸ்ட் இருக்கு, தோள் மேல கை போட்டுப்பாரு எல்லாருக்கும்.
ரேர் தான் சார், ரேர், ரொம்ப ரேர். இது நீங்க கல்வி வந்து நிதி அளிப்பு விழா தான் நடத்துறீங்க, உங்க கட்சி விழா கூட இல்லை. அப்படின்னும் போது ஒரு ஒரு டீசெண்டாக நடந்துங்க அப்படின்னு அவரு velmurugan தோழர் வந்து அவருக்கே உண்டான பாணியில தமிழ் சமூகத்துக்கிட்ட இந்த கேள்வி வைக்கிறார். புரியுதுங்களா? தமிழ் தேசிய சித்தாந்தத்தோட தமிழ் சமூகத்துக்கிட்ட அந்த கேள்வி வைக்கிறார். என்ன இது அநியாயமா இருக்கு இல்லையா, இது என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்குன்ற
இல்ல vijay இதுக்கு முன்னாடியும் நடந்த கட்சி ஆரம்பிக்க முன்னாடி நடந்த மேடைகள்லயும் அவர் நிறைய பேர் ஹக் பண்ணிருக்காங்க, அவர் ஹக் பண்ணிருக்காரு. அப்ப இந்த இஷ்யூ வரல. இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இதனால இப்படி வருதான்னு ஒரு பேச்சு இருக்கு சொல்றாங்க.
அவர் அவர் வந்து என்ன சொல்றார், தமிழ் சமூகத்துக்கிட்ட கேள்வி எழுப்புறார். விஜய திட்டல நீ ஏன் கட்டி பிடிச்சேன்னு தமிழ் சமூகத்துக்கிட்ட கேள்வி எழுப்புறாரு. நீங்க வரீங்களா, அதான் சொல்றேன் நானா, நீங்க போறீங்களா, அப்பா அம்மா கூட போறீங்களா, உங்க முன்னாடியே வந்து இப்படி ஒரு கூத்தாடி வந்து இப்படி கட்டி பிடிக்கிறானே, நீங்க எப்படி அதை பார்த்துட்டு அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேட்கறது என்ன தவறுன்ற
ஆஹ் அங்க இருக்கிற ஆள் vijay தானே, அதனால. அப்ப இது வரைக்கும் மேடையில யாருமே ஹக் பண்ணது இல்லையா
சொல்றேன். எந்த அரசியல் மேல கட்டி பிடிச்சி உருண்டுட்டு கிடக்குறாங்க. நீங்க நான் ஆ
சார்? உருண்டுட்டுலாம் இல்ல சார், நீ அப்படி அந்த விஜயனை கட்டி பிடிச்சி உருண்டு இருந்தார் அப்படி சொல்ல வரல நான். இப்ப அவர் வந்து ஒரு எஜுகேஷனா ஒரு விஷயம் பண்றதுக்கு ஏதோ அவரால் முடிஞ்சளவு பண்றாரு.
vijay மட்டும் இப்படி கல்விக்கு உதவி பண்ணல, தெரு தெருல என்ஜிஓக்கள் இப்படி கல்விகளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல சார், நான் அவங்களாம் பண்ணணும்னு சொல்ல வரல,
அவங்கவுங்க ட்ரஸ்ட் வச்சுட்டு எத்தனை பேர் பண்றாங்க தெரியுமா? இவங்க என்ன தெரியுமா, திரை பிரபலம் vijay.
அதெல்லாம் நான் பண்ணணும்னு சொல்ல சார்.
அது நீங்க என்ன பண்றீங்கன்னா அதை தலைப்பு செய்தி ஆக்குறீங்க. ஏன் காலையிலேருந்து ஆரம்பம் கல்வி விழா, கல்வி vijay கல்வி அரங்க ஏதோ ஒன்று செத்துட்டா தான் அறக்கட்டளை ஆரம்பிப்பாங்க. இது vijay அறக்கட்டளை ஏதோ ஒன்று சொல்லிட்டு அப்படின்னு மீடியால போட்டுட்டே இருக்கீங்களே, ப்ரொமோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, ஏன்ற நான் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? அது இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், கிறித்துவ அமைப்புகளாக இருக்கட்டும், அல்லது இந்து அமைப்புகளாக இருக்கட்டும், அது இல்லாமல் என்ஜிஓக்களாக இருக்கட்டும், அல்லது தனி நபர்கள் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்து அப்படியே என்ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்கள் இங்கே வந்து நீதி கல்விக்கு நிதி ஒதுக்காங்க. அதெல்லாம் நீங்கள் என்னைக்கு ஒரு ஒரு வரை செய்தி கூட போட்டது இல்லையா?
அத அதெல்லாம் மா
இப்படி ஒரு கூத்தாடி வந்து போடுறான், vijay பண்றாரு, சூர்யா பண்றாரு, இதுதானே போடுறீங்க நீங்க.
சூர்யா
அப்போ கூத்தாடிகள் திரை பிரபலங்கள் அஞ்சு பைசா செஞ்சாலும் நீங்க என்ன பண்றீங்க, அதை பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறீங்க. என்ஆர்ஐக்கள் எத்தனை என்ஆர்ஐக்கள் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க பத்து பேர் இருபது பேர் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து கல்விக்காக பணத்தை எடுத்து வந்து இங்க வந்து ஏழை மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்ல சார், நீங்க சொல்ற கருத்து எதையுமே நான் மறுக்கல.
மாட்டுக்கிறது தெரிவிக்கல. அதெல்லாம் நிறைய பேர் நிறைய விஷயம் பண்றாங்க, அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப vijay பண்ணும்போது ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு கேள்விகள் நான் கேட்கறேன்.
இல்ல, நான் நீங்க என்ன கேட்டீங்கன்னா கேள்வி, vijay பண்றதுனாலதான் பிரச்சனை பண்றீங்க நீங்க, ஏன் அவர் உதவி தானே பண்றாரு அப்படின்னு உதவி தானே பண்றாரு அவரு அப்படின்றீங்க.
இல்ல இல்ல அப்படி நான் கேட்கல, அப்படி கேட்கல. ஆ
நான் என்ன சொல்றேன், இது போல பலர் உதவி பண்றாங்க. ஆனா அதெல்லாம் நீங்க ஊடகத்துல செய்தியா போடுறது இல்லை. அவங்க அந்த மக்களும் கொடுக்குறவங்க வந்து உதவி பண்றவங்க யாரும் வந்து அது வெளியிடுறது இல்லை. ஆனா இவங்க வந்து முழுக்க முழுக்க அரசியல், அதாவது ஒரு ரூபா கொடுத்தா கூட அது ஒரு நூறு ரூபாய்க்கு அரசியல் காமிக்கணுன்றது தான் இவங்க பண்றாங்க.
சிம்பிள் சார்.
பண்ணும்போது அங்க பெண் மாணவ மாணவிகள் வரும்போது நீங்க நடந்துகிட்ட விதம் வந்து அவர் அந்த மனசுல உறுத்தலா இருந்திருக்கு. அந்த உறுத்தலை அந்த தமிழ் சமூகத்துக்கிட்ட கேள்வியா வைக்கிறாரு.
சப்போஸ் ஒரு நடிகரை பார்க்கும்போது ஆசையா தொட்டு பார்க்கணும், இல்ல ஹக் பண்ணணும் அப்படிங்கிறது நார்மல் ஒரு திங்கிங் தான். இப்போ இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்க்க வாய்ப்பு கிடைக்கும் போது அப்ப அந்த ரீதியா நம்ம ப்ரிப்பேரா கொண்டு போக முடியும். டக்குன்னு ஒரு நடக்கு பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்குது, அவ்வளவுதானே. இதை இவ்வளவு சிம்பிளா எடுத்துட்டு போயிடலாமே, ஏன் அதை இவ்வளவு பெருசா பேசணும்? விழாவுக்கு வந்தவங்கலாம் தமிழ் மரம் மறந்தவங்களா இருக்காங்க, அப்படி இல்லையே. இதை ஏன் அங்க பேசணுங்கிற ஒரு அவசியம் இருக்கு?
இல்ல இல்ல அதான் சொல்றேன், அவர் தமிழ் சமூகத்துக்கிட்ட கேள்வி வைக்கிற என்ன தவறுன்ற இதுதான் என்னுடைய கேள்வி. உங்க பெண் பிள்ளைகளை வந்து உங்க நீங்க எவ்வளவு க கண்ணியமா கட்டுப்பாடோட வளர்க்குறீங்க, இப்படி வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து இப்படி வந்து பொது வெளியில வந்து இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு சார்.
அங்க போயிட்டு vijay கட்டி பிடிச்சி நீங்க சொன்ன மாதிரி சொன்னீங்க இல்லையா, கட்டி பிடிச்சி உருண்டான அதெல்லாம் வந்து கண்ணியமற்றதுதான். ஒரு அன்பால அரவணைக்கல என்ன தவறு இருக்கு?
velmurugan கேட்ட கேள்வி வந்து இப்ப வந்து நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை, உங்களை மாதிரி உடன்பாடு இல்லாம இருக்கலாம். கேள்வி உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கூட உடன்பாடு இல்லை. அவர் கேட்ட கேள்வி வந்து கொச்சையா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு கூட சாட்டை துரைமுருகன் கூட கேள்வி எழுப்பியிருக்காரு. நிறைய பேர் இது கேள்வி எழுப்புறாங்க. நான் எனக்கு வந்து velmurugan கேட்டதுல ஒரு சிறு தவறு கூட இருக்கிறதா என்னுடைய பார்வைக்கு தெரியல.
நீங்க கரெக்டா தான் கேட்டிருக்காருன்னு சொல்றீங்க.
நான் கரெக்டா கேட்டிருக்காரு. velmurugan இல்லைன்னா கூட இந்த ரஹீம் இருந்தாலும் அந்த கேள்வி தான் கேட்பேன்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.